நம்மெல்லாம் இப்போ பேசாம நாளைக்கு எழுதான் பாருங்க. இப்போ பிரிவினைவாதிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கருத்தரங்கு நடத்துகிறாங்க, எழுதுவான். பெரியாரிசம்ங்கிறது என்ன தெரியுமில்ல? மணியரசனே சீமான திட்டு, எங்க ஐயாவே என்னையும் திட்டுறதுக்கு பேர் தான் இப்போ பெரியாரிசம், வேற ஒன்றும் இல்லை. திராவிட கருத்தியல் என்ன, கோட்பாடு என்னன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் தானே சொல்லணும். அவரே என்னையும் இப்படி திட்டிட்டு இருக்க, இதுதான் திராவிடமா? ச்சீ, இது தெரியாம போச்சு எங்களுக்கு, இது முதலே சொல்லியிருக்கலாமே. இதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் எங்கள் கண்முன்னே எங்கள் மொழியை, எங்கள் இன அடையாளங்களை, எங்கள் வரலாற்றை அழிய கொடுத்து தொலைச்சி விட்டு நிற்கிற அடிமை இனம். எங்களை பாசிஸ்டுகள், இனவெறியர்கள், சாவனிஸ்டுகள், டெரரிஸ்டுகள், செப்பரேட்டிஸ்டுகள் இதெல்லாம் பேசக்கூடாது. செருப்பாலே அடித்து பிச்சை எறிஞ்சிருவோம். இதெல்லாம் பேசக்கூடாது. தமிழ்நாடுன்னு பெயர் மாறிடுச்சு. இதை பெருமக்கள் சாதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோம், சாதிச்சிட்டாங்க, அவங்களுக்கே அந்த பெருமையை கொடுத்துருவோம். ஆனால் இன்னைக்கு தமிழ் தேசிய பேரியக்கம் நாம் தமிழர் உட்கார்ந்து நாகாலாந்து, திரிபுரா, பஞ்சாப்ல இருந்து நாங்கள் உடன் பிறந்தவர்கள் வந்து சங்கரலிங்கனார் பேசியிருக்கோமே, ஏன் ஒரு திமுக காரன் இதை பேசல? ஏன் பேசல? எங்கள் ஈழத்தை, எங்களுடைய தியாகத்தை போற்றுவதில் உங்களுக்கு என்ன அவ்வளவு வலிக்குதுங்க? என்ன வலிக்குது? அது கோபம் வரமா வராதா? அது வராதா? அதை நான் வரவேற்கிறேன், ஒத்துழைமை இயக்கத்தை நான் வரவேற்கிறேன். அதான் எங்க ஐயா சொல்ற, கடையை வாடகைக்கு கொடுக்காத அப்படின்னு. கொடுத்தீங்கன்னா இனிமே நம்ம என்ன பண்ண தெரியுமில்ல, கடையை கொடுத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிடுவோம் கடையை அப்படின்னு. ஐயா வெங்கட்ராம சொல்றாங்கல்ல, திருப்பூரில் கோவையில் ஆள் நிறுத்த பயப்படுறான். ஏன்னா அவன் இல்லை, நம்ம ஆளே இல்லை, அடிக்கிறான், தமிழனை அடிக்கிறான். எந்த உணவகத்தில் நீ தமிழனை பார்க்குற? எந்த விடுதியில் நம்மால் வேலை பார்க்குறான்? பீகார் வந்தான், குஜராத்தி வந்தான், உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்தான், நினைச்சிட்டான். 1.5 கோடி பேர், 1.5 கோடி பேர் இதுவரை வந்திருக்கான். மோடி கீழே இறங்குறதுக்குள்ள 3 கோடியை தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. முன்னாடி சொன்னது 1.5 கோடி, இப்போ 2 கோடி கூட வந்திருக்கலாம். அதில் 70 லட்சம் பேர் வாக்குரிமை பெற்றுட்டான். அப்போ 70 லட்சம் பேர் அவன் குடியுரிமை பெற்றுட்டான், குறிப்பிட்ட அட்டை, குடும்ப அட்டை பெற்றுட்டான், வாக்குரிமை பெற்றுட்டான். அவன் நுட்பமாக வேலை செய்வான். இவர்கள் என்ன சொல்வார்கள்? இந்திக்காரர்கள் வேலைக்கு நிறைய வந்து விட்டார்கள், அவர்களோட பேச வசதியா இருக்கும், இந்தி கற்றுக்கொள்ளுங்க என்கிறார். சொல்கிறார்களா இல்லையா? சோன்பப்படி பானிபூரி எப்படி வாங்கி சாப்பிடுங்க இந்தி தெரியாம? எதுக்கு சோன்பப்படியும் பானிபூரியும் நான் வாங்கி சாப்பிடணும்? நான் இந்தி படிக்க வேண்டும் வட இந்தியாவில் வேலை செய்ய, அவன் தமிழ் படிக்க மாட்டான் தமிழ்நாட்டில் வேலை செய்ய. என்ன கோட்பாடு உங்களுக்கு? அப்ப என்ன ஆயிருதுன்னா, 100 நாள் வேலை திட்டம் என்று நம்மளை வெளியேற்றிட்டு வயல்வெளியில, தோட்டத்துல, காட்டுல வேலை செய்ய ஆள் இல்லாம வட இந்தியன் உள்ள வந்துட்டான். இவன் என்ன பண்ணுவான்? 1.5 கோடி 2 கோடி வந்துட்டான்னா அவன் இந்த நாட்டின் அரசியலை, அதிகாரத்தை தீர்மானிப்பான். நீ ஒண்ணுமே செய்ய முடியாது, அடித்து விரட்டப்படுவோம். அதான் நடக்கும். கென் செரோவேவா நைஜீரியாவினுடைய ஒரு போராட்டக்காரன், தங்கச்சி போல, இங்க இருக்கிற தலைவர்கள் போல, நம்மை போல. அவன் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிற அந்த திட்டத்தை கொண்டு வச்சு நிலத்தை நாசம் பண்ணி வச்சிருக்கிறத தொட்டு அந்த கறி கையோட காட்டி கதறான், என் அன்பு மக்களே வாருங்கள் போராடுவதற்கு, இந்த ஒரு நிலம்தான் இருக்குது, இதை விட்டு விட்டால் நாம் கொல்லப்படுவோம், தப்பிச் செல்லவும் நாடு இல்லை என்றான். அதான் நடக்கும். ஈழத்தில் அடிச்சு விரட்டும் போது இன்னொரு தாய் நிலம் தமிழகம் இருந்தது, ஏதிலிகளாக அகதிகளாக வந்து வாழ்வதற்கு அது ஒரு வாய்ப்பு இருந்தது.
ஆனால் இந்த நிலத்தில் நாம் அடித்து விரட்டப்பட்டால் எங்கு செல்வோம்ங்கிற அந்த விழிப்புணர்வு, அந்த எச்சரிக்கை உணர்வு தமிழ் இளம் தலைமுறைக்கு வரணும். அது நடக்கும் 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 போது நீங்க அப்புறம் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்காது. இதுவரைக்கும் இருந்த அதிகாரம் வந்து நமக்கான அதிகாரமா இல்லை. அப்படியே வந்தாலும் அது இந்திய அடிமை அதிகாரமாக இருந்துட்டு போயிட்டுது, முடிஞ்சு. சொல்லல, உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்து, இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நீ சும்மா சர்வதேசம் பேசிட்டு ஆள் இந்தியர் நம்மெல்லாம் பேசிட்டு அப்படி இருந்தாலும் ஒன்றும் கதைக்காத தம்பி. உன் இடத்தை நீ உறுதி செய். நிக்க நிலமற்றவன் அனாதை, அவன் அடிமை, அவன் அகதி. எங்க இருக்குது சொல்லுங்க? எப்படிப்பட்ட நாட்டில் நம்ம இருக்கோம் பாருங்க. ஆஸ்திரேலியா அரவணைக்குது, ஐரோப்பிய நாடுகள் நம்மளை சொந்த தாயக மக்கள் போல வந்தால் குடியுரிமை கொடுத்துருது. நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க. நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க், பிரான்ஸ், சுவிஸ் குடியுரிமை கொடுக்குது. இல்லை எங்ககிட்ட இருந்து இவங்க சிறையில் கைது பண்ணி வைக்கிறாங்க, அப்புறம் வந்து வீசா வேணும், குடியுரிமை வேணும்னா கையெழுத்து போட்டு இந்த மாதிரி என்னோட பணியாற்றுனா நாங்கள் ஒரு அரசியல் இயக்கம்னா ஓகே அப்படின்னு கொடுத்துருது. 400 பேருக்கு மேலே இதுவரை கொடுத்துருக்கோம், குடியுரிமை வாங்கி கொடுத்துருக்கோம். அங்கே தங்குறாங்க, நம்ம மக்களை ஏற்றுக்கிறாங்க. 35 ஆண்டுகளாக இங்கே இருக்கவங்க, ஒரு தலைமுறைக்கு மேலே வாழ்றவங்க தாண்டி நமக்கு தர முடியாதுங்கிறது குடியுரிமை. இலங்கையில் நடந்தது சிவிலியன் வார் தான், மக்களுக்கு மக்கள் அடிச்சுக்கிட்டாங்க. அங்கே ராணுவ வச்சு தாக்குதலே நடத்தலைன்னு சொல்றாரு ஐயா சுப்பிரமணியன் சார் சொல்றாரு, ஐயா சொல்றாரு. அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்குது. எப்படிப்பட்ட இக்கட்டில் நின்றுட்டு இருக்கோம் பாருங்க. அந்த நிலை இந்த நிலத்தில் இருக்கிற நமக்கு வரணுமான்னு பார்க்கணும். இன்னைக்கு இங்கே சென்ட்ரிங் போடுறவன் யாரு? நீ காலையில கேட்க நேரம் எந்திரிச்சு போ, மஞ்ச தொப்பியை போட்டுக்கிட்டு வட இந்தியன் வருஷ வருஷம் 1000 பேர் போறான். அவன் எங்க தங்கியிருக்கான்? நீ 1.5 கோடி பேர், ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் மாசம் குறைஞ்சது சம்பளம். 1.5 கோடிக்கு பேருக்கு ஒரு ஆளுக்கு குறைஞ்சது 10,000 ரூபாய் சம்பளம். எத்தனை ஆயிரம் கோடி போகுது வரங்க. உன் பொருளாதாரம் கண்ணுக்கு தெரியாமல் சுரண்டப்படுது. ஏன் நீ உழைப்பிலிருந்து வெளியேறிட்ட? நீ நினைக்கிறேன் சேலத்துல தேநீர் கடை வச்சிருக்க அத்தனை பேரும் முதல்ல மலையாளி வச்சான், இப்ப ராஜஸ்தானி. அதான் எங்க ஐயா சொல்ற, கடையை வாடகைக்கு கொடுக்காத அப்படின்னு. கொடுத்தீங்கன்னா இனிமே நம்ம என்ன பண்ணணும் தெரியுமில்ல, கடையை கொடுத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிடுவோம் கடையை அப்படின்னு. அதை நான் வரவேற்கிறேன், ஒத்துழைமை இயக்கத்தை நான் வரவேற்கிறேன். நம்ம சொல்லணும், தமிழன் கடை தமிழன், நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், எனக்கு என்ன இருக்கோ அதை வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஒரே நாடு ஒரே ரேஷன் கடையில் எவ்வளோ பெரிய இயக்கத்தனம். இங்கே வந்து பீகாரிய வரிசையில் என்ன வாங்கிட்டு போறாங்க ரேஷன் கடையில் பொருள், நீ போய் பீகாரில் வாங்கிட முடியுமான்னு பாரு. இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு வேலை செய்யணும். நம்ம சொல்றதுல ஆவா பாருங்க, ஏழைகளை வந்து எதிர்க்கிறார், அது 100 நாளில் 200 ரூபா வேலை கிடைக்குது, அதை வச்சுக்கிட்டு வறுமையை போக்குறோம் அப்படின்னு. எருமையை மேய்ச்சா கூட தான் வறுமையை போக்க முடியும். அது ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் கிடைக்கும் எங்களுக்கு. அதுதான் நீங்கள் கவனிக்கணுங்க. நாடு தமிழ்நாடு, அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு எவ்வளோ போராடி இருக்கார் பாருங்க. அவர் 12 கோரிக்கையில முன் வைக்கிறார். அதை முதல்ல வந்து மொழி வழி மாநிலங்கள் அமைக்கணும்.
அதுக்கு முதல் அதுக்கு ஒருத்தர் விதையை ஒன்றார். எப்படின்னா, இந்த மதராசி பிரசிடென்சியிலிருந்து, மெட்ராஸ் பிரசிடென்சியிலிருந்து ஆந்திராவை தனி மாநிலமாக கேட்கிறார் பொட்டி ஸ்ரீராமுலு. அவர் 19/10/1952 ஆரம்பிக்கிறார் போராட்டத்தை. அது கண்டுக்கல, இதே மாதிரி கண்டுக்கல. வழக்கம் போல சென்னையில் தான் உண்ணாவிரதம் இருக்கிறார். அது அன்னைக்கு இருந்த ஐயா காமராஜர், நேரு, ராஜாஜி போன்றவர்கள்லாம் வந்து அதெல்லாம் சரி வராது, அது இந்திய ஒற்றுமைக்கு எதிரானது, தனித்தனி மாநிலங்களாக போனால் இந்தியாவின் நோக்கமே சிதைஞ்சு போயிரும்ட்டு மறுத்துறாங்க. அது தொடர்ந்து போராடுற 2 மாதம் போராடி 15/12/1952 உயிர் நீக்கிறார். அவர் போராடுற காலங்களில் அவருக்கு ஆதரவு தெலுங்கு தேசம் எல்லாம் பரவுது. மக்களுக்கு இடையில ஒரு பெரிய வீச்சு ஏற்படுது, ஒரு எழுச்சி ஏற்படுது. அதில் என்ன அந்த மாதிரி நம்ம தாத்தா சங்கரலிங்கனார் போராடும்போது அந்த எழுச்சி ஏற்பட விடலை. அதான் இங்கே இருக்கிற பேராபத்தை அதை கவனிக்கணும் நீங்கள். எழுச்சி ஏற்படுது, இறந்து போயிடுறாரு. இறந்து ஒன்று பேரெழுச்சி ஆயிடுது. அங்கங்கே பேருந்து எரிப்பு, தடியடி, கலவரம், துப்பாக்கி சூடு இதெல்லாம் நடந்துருக்கு. கட்டுப்படுத்த முடியல. மக்கள் தன்னெழுச்சியாக போராட தொடங்கிறாங்க தனி மாநிலம் கேட்டு. அவர் இறந்து நாலே நாள் 15ஆம் தேதி இறக்குறார். 19/12/1952 தனி மாநிலமாக ஆந்திரம் பிரிக்கப்பட்டது. 4 நாள் அவ்வளவு பெரிய வீச்சு மிக்க போராட்டம். அதை பார்த்த பிறகு நம்ம ஐயா ம.பொ.சி உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறவர்கள் வந்து தமிழ்நாடு தனி மாநிலமாக வேணும், அதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வேணும்னு தொடங்குறாங்க. அது யாரும் கண்டுகொள்ளலை. அன்றைக்கு மதிப்புமிக்க தலைவராக இருந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள் அது கண்டுகொள்ளலை, மதிக்கல. வேறு வழி இல்லாமல் நம்ம தாத்தா சங்கரலிங்கனார் வர்றார். அவர் ஐயா நம்ம ஐயா மணியரசன் சொன்ன மாதிரி காங்கிரஸ்ல இருந்தாலும் அவர் தமிழ் இன உணர்வு அது இருந்தது. இவங்களுக்கு இல்லை, மற்றவங்களுக்கு இல்லை. சங்கரலிங்கனாருக்கு இருந்த உணர்வு காமராஜுக்கு இல்லை.